ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
இப்படியே விட்டா நம்ம சிலுக்குவார் பட்டி அழுக்குவார் பட்டி ஆக்கிடுவாங்க மாப்ள.
புடிச்ச மாப்பிள பாயிண்ட விடக்கூடாது மாப்பிள, விடக்கூடாது.
அப்புறம் ஒரு அதிசயம், அதிசயம்னு சொல்ல முடியாது, இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம். அது என்னப்பா அது தற்குறியா?
ஏன் தற்குறி?
தெளிவா சொல்றேன்.
என்டிடிவி ரிப்போர்ட்டருடைய கழுத்துல துண்டை போட்டு இழுத்துட்டு வந்ததுனால அவன் தற்குறி.
அடே ஒற்றா, உன்னுடைய சிந்தனையும் செயலும் அப்படியே என்னை போலவே இருக்கின்றது. நீ தலைமை ஒற்றன் என்பதை நிரூபித்து விட்டாயடா.
எல்லாம் தங்களிடம் குடித்த யானைப்பால் மன்னா.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
சூடா சுண்டலு விஜய் ரசிகர் பூரா மெண்டலு அப்படின்னு சொல்றான்ல, அதனால அவன் தற்குறி.
பொறுமைன்றது ஒரு லெவல் தானே ப்ரோ. வந்து விஜய் வந்து அசிங்கமா பேசுறது, நான் வந்து கம்முன்னு இருக்கேன். நான் மட்டும் நேர்ல பார்த்தா சத்தியமா அடிச்சிருவேன்.
முடியல.
அந்த ரோஸ்ட் பெத்ரஸ் தான், அந்த ரோஸ்ட் பெத்ரஸ் தான் அவங்க ரொம்ப பண்றானுங்க. நானும் வீடியோ பார்த்து கடுப்புல இருக்கேன். நான் நேர்ல பார்க்காம விட்டேன், பார்த்துருந்தா அடிச்சிருப்பேன்.
வேலை வெட்டி இல்லாத நீ எல்லாம் எதுக்கு வேர்ல்டு நியூஸ பத்தி பேசுற? போ போ.
நண்பா நண்பி, எல்லா மேடையிலும் ரிப்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல, இப்ப நீங்க சொல்லுங்க. ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு
ஒன்னு கீர்த்தி, இன்னொன்னு த்ரிஷா.
இன்னொன்னு ரிப்பீட். ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு இன்னொன்னு
ஒன்னு கீர்த்தி, இன்னொன்னு த்ரிஷா.
தெரியுதுல, பொத்தி போ.
ஏய், இந்த ட்ரவுசர் போடுறது ஒண்ணுதான், போடாத ஒண்ணுதான்.
My dear sir, my dear uncle, சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
நாங்கெல்லாம் பயப்பட மாட்டோமே. நான் பயப்படல.
வந்தா அது என்ன வந்தா வருவோம். எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும்.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன் இந்த வாயால.
இலவசம் தர மாட்டோம், இலவசம் இலவசம் கொடுத்து ஏமாத்தாதீங்க, இலவசம் இலவசத்தை வாங்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
அது வேற வாயி, இது நார வாயி.
டேய் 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 டேய், யார் தாண்டா நீங்களா? ஏன்னா திரும்ப திரும்ப அரசியல் தற்கொலை மாதிரியே பேசுறீங்க. அவங்க தான் ஏதோ தற்கொலைங்க எழுதி கொடுக்குறாங்கன்னா அதை ஏன்னா அப்படியே அப்படியே படிச்சுட்டு போறீங்க?
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
காரும் தான் லட்சியம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஸ்டாலின் டிஎம்கே ஏன் இவங்க அதை அவங்க பண்ண வேண்டியது தானே? இந்த ஓட்டுன்றது எல்லாருக்கும் தானே. ஏன் இது அவர் பண்ணிருக்க வேண்டியதானே? ஏன் நாங்க தான் பண்ணணுமா? நாங்க பண்ணாதான் நீங்க அடுத்த அடுத்து கட்சியில இருந்து பண்ணுவீங்களா? இப்ப என்ன வேணா எங்களை சொல்லட்டும், எங்களை தற்கொலைன்றாங்க, என்ன வேணா சொல்லட்டும்.
வாயை திறந்த வாயிலே எத்திய தூண் துப்பிடுவேன்.
இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி.
மரத்துல ஏறி நின்னு தேங்காய், ஒரு தலைவர் பேசிட்டு இருக்கும்போது தேங்காயை உடைச்சு தின்னுட்டு இருக்கான் பாருங்க, எந்த அடிப்படை புரிதலும் இல்லாம. அதனால அவன் தற்குறி.
இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி.
ஐயோ சாமி.
ஏர்போர்ட்டுக்குள்ள ஒரு அடிப்படை புரிதல், ஏர்போர்ட்டுக்குள்ள ஒரு தலைவர் வந்தா வரவேற்று மரியாதையா கொண்டு வரணும். ஆனா அந்த ஏர்போர்ட்ல பண்ணி மேஞ்ச மாதிரி ஆக்கல, அதனால அவன் தற்குறி.
நான் ஏதோ பெருசா சாதனை பண்ணிட்டுதா என்ன பாராட்டினாங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவரு எங்க அண்ணன்.
ரோகிணி தட்டுல படத்தை போட்டதுக்கு திரைய அந்த கதவை திறந்த உடனே மொத்த சேரையும் உடைச்சிட்டு போய் எரும மாடு வந்து ஏர் ஓட்டுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆக்கணும் பாருங்க. அதனால அவன் தற்குறி.
நல்லா கட்டிங்க, நல்லா கட்டிங்க.
அந்த தொண்டனை சரியாக வழிநடத்தாம, அவனை அரசியல் படுத்தாம, அவனை தாண்டிய பெரிய தலைமை தற்குறியாக விஜய் இருப்பதனாலதான் ஒட்டுமொத்த தாவேக்காவையும் தற்குறி கூட்டங்குது.
லூசு லூசுன்ட்டான் பாரு இருப்ப. ஏடா பேசுற லூசுங்கறா பைத்தியக்காரனா?
தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல, இந்த தற்குறிகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான்.
போடா ஆளே மயிறு.
நேத்து நைட்ல இருந்தே தூக்கம் வரல, ஹாப்பியா இருக்கு. சின்ன வயசுல இருந்து கனவு தலைவர் தலைவரை பார்க்கணும்.
இது ஏதோ சோசியல் மீடியாவுல கம்பு சுத்தம் வந்த கூட்டம்லாம் நினைச்சிடாதீங்க. சொசைட்டிக்காக வாழேந்தி நிக்க போற கூட்டம், நம்ம மண்ணை வாழ வைக்கிறதுக்காக அரசியல் வாழேந்தி நிக்க போற கூட்டம். Yes, this is a mass gathering, not for cash.
தலைவரை நேர்ல பேச பாக்குறீங்க, நேர்ல பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா என்ன மாதிரி?
முதல் பே இப்ப நீங்க பேசும்போதே ஹார்ட் பீட் துடிக்குது, பேச்செல்லாம் வராது அவர் பார்த்தா.
டேய் டேய், என் மூளை கட்ட போல, என் முட்டா போல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
பத்தாம் கிளாஸ்லயே கோட்டை விட்ட முட்டாப்பைய.
தலைவரே, அவர் ஒரு தற்கொலைன்னு எனக்கும் தெரியும்.
மூடி மூடி மனுஷன்லாம் பாக்குறீங்களா? ஐயா மாநாடு படிக்கிற இடத்துல வேலைக்கு போற இடத்துல
கரெக்டா கண்டுபிடிச்சாயா?
அந்த புண்டமான சுடுகாடு அனுப்பணுங்க.
என்னோட லட்சியமே தலைவரை பார்க்கறது தான். இன்னைக்கு நான் தலைவரை பார்த்துட்டேன், அது செம்ம சந்தோஷமா இருக்கு.
விஜயை பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு சந்தோஷம் எப்படி இருக்கு?
சார் ரொம்ப சந்தோஷமா இருக்குதுண்ணா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கொஞ்ச ஒரு ஓரமானா பார்த்துட்டு போயிடுறோம் அப்படின்னு பார்த்தா நல்லாவே நாங்க பார்த்தோம். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அண்ணாவை நாங்களாம் நேர்ல பார்ப்போம் நினைச்சு பார்க்கல, கிட்ட பார்த்தோம். செம்ம கலரு, செம்ம அழகு, செம்ம அழகா பேசினா. நாங்களாம் என்னெல்லாம் நினைச்சிட்டு வந்தோமோ அதெல்லாம் அவரே பேசி முடிச்சுட்டாரு. எல்லாரும் செய்வார் நம்பியா இருக்கும். அடுத்த சிஎம்ஏ அவர் தான். அவருக்கு தான் நாங்கள் எல்லா ஆதரவும். லேடிஸோட மகளிர் மொத்த ஆதரவும் அவருக்கு மட்டும்தான்.
ஒரு அமானுஷ சக்தி நம்ம பாடியை டேக் ஓவர் பண்றதுக்கான அறிகுறி தான் இது.
தளபதி வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு, ஒரு சேஃப்டி அப்படின்ட்டு இது வரைக்கும் இந்த ஆட்சியில இருந்து ஒண்ணுமே இப்படி பண்ணுவேன் இது பண்ணுவேன்னு சொல்றாங்களா கண்டி இது வந்து நடக்கல. ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பே ஃபர்ஸ்ட் இல்ல.
இதை சொல்வதற்கு வெக்கமாக இல்லை.
அமைச்சரே, இதெல்லாம் ராஜசபையில் சகஜம்.
பெண்கள் வந்து ரோட்ல போக முடியல, எதுவுமே இல்லை. ஆனா அண்ணா சொன்னது என்னன்னா கண்டிப்பா வந்து இந்த கொள்கையை வந்து நான் செய்வேன் நம்பிக்கையா சொல்லியிருக்கிறாரு. அவரை நம்புறோம், நம்பிக்கையா.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
எல்லா சப்போர்ட்டுமே எங்க தலைவருக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு தலைவரால நாங்க ஒரு புது மாற்றத்தை பார்ப்போம். பெண்கள் சப்போர்ட் எல்லாமே எங்க தலைவருக்கு தான்.
இதெல்லாம் டூ மச்சா.
தற்கூரி மக்கள் எல்லாம் தற்கூரின்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் இதை வெளிப்படுத்தினாரு. நீங்களா தற்கூரி, அப்போ ஓட்டு போட்டு அவங்க சிஎம் ஆக்கியிருக்கீங்க, தற்கூரின்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வெளிப்படுத்தினாரு. அதெல்லாம் எங்களுக்கு இனி வரையும் தெரியாது அவங்க தற்கூரின்னு சொல்றதெல்லாம். அதெல்லாம் எங்களுக்கு தெரிய வச்சாரு. அவரை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நிறைய பேசினாரு, நல்லா பேசினாரு. எங்க வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ஓட்டு, என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டு டிவி கேட்கலாம்.
ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக தான் வந்தோம். ஆக்சுவலாக அதை விட டபுள் டபுள் மடங்கு ஹாப்பினஸ் இருந்தது. தளபதியோட ஸ்பீச்சு ஒரு புது உத்வேகம் அளிக்கிற மாதிரி இருந்தது.
அப்புறம் நாங்கள் டிவி நாங்கள் நாங்கள் தளபதியை ஜெயிக்க வைப்போம். கண்டிப்பாக தளபதிக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ரொம்ப கூஸ் பம்ஸாக இருக்குது. அந்த கரூர் சம்ப சம்பவத்துக்கு அப்புறம் வந்து இப்போ தளபதியை பார்க்கறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பாலிடிக்ஸை தாண்டி அவரோட ஸ்பீச்சை கேட்கறதுக்காக தான் வந்தோம். அவரோட மனுஷனை பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவர் எல்லாமே முக்கியமாக வந்து பெண்களுக்காக ரொம்பவே பேசியிருக்காரு. அது ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டியது. ரொம்ப நல்லா பேசுகிறாரு. அதை தாண்டி எதுவும் டிஎம்கேல எதெல்லாம் மிஸ் பண்ணுறாங்க எல்லாத்தையும் தான் அவங்க மிஸ் பண்ணுறாங்க.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தரமாக இருக்கும். எங்களோட தளபதி ஆட்டமாக மட்டும்தான் இருக்கும்.
ரொம்ப செம்மையா இருந்துச்சு. நான் பார்த்தது எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
ரொம்ப மாசா இருந்தது, ஜாலியா இருந்து என்ஜாய் பண்ண. அவரை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. இல்ல பாக்குறதுக்காகவே வந்தா மீட்டிங்காக வர அவர் தான் வரணும் ஆட்சிக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப நல்லா பேசினாரு. ஃபியூச்சர்ல எல்லாமே நல்லதா தான் நடக்கும் எங்க அண்ணன் வந்தா. அதனால நாங்க எல்லாரும் ஹாப்பியா இருப்போம்.
விஜய் பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப நாள் நாங்க இந்த வயசுல இப்பதான் நான் விஜயே பார்த்தேன். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமா, எல்லாமே அவர் சொன்னது எல்லாமே செய்வாரு. எங்களுக்கு உண்டானது எல்லாமே செய்வாரு, கண்டிப்பா செய்வாரு. அது ரொம்ப நம்பிக்கை இருக்கு.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுக்கு வீதி.
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே விஜய் பார்க்கணும், விஜய் அங்கிளை பார்க்கணும்னு ஆசை. எனக்கு வந்து நான் எப்போ சின்ன வயசுலேருந்து நாற்பத்துலேருந்தே நான் அவங்கள மாமான்னு தான் ட்ரீட் பண்ணுவேன். எனக்கு அவங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு கியூஆர் அட்டை கொடுத்துருக்காங்களா?
ஆ, கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு லீவுங்கிறதுனால வந்தீங்களா?
ஆமா, நான் இன்னைக்கு ஸ்கூல் நான் ஸ்கூல் இருந்தாலும் விஜய் அங்கிளை பாப்பா வந்திருப்பேன்.
அதை விடு பாட்டி, நான் பிறந்து பத்து வருஷம் ஆச்சு. ஆனா எனக்கு பத்து வயசு தான் ஆகுது. நான் எப்ப வளர்ந்து ஹீரோவாய் நனிய இதெல்லாம் தட்டி கேக்குறேன்.
நம்ம ஆட்சிக்கு வந்தா
ஆஹா,
அது என்ன வந்தா வருவோம்.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் ஆயிரத்தி எட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ
மக்கள் கண்டிப்பா நம்மள வர வைப்பாங்க.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன். குறி வைத்தால் தவற மாட்டேன்.
என்ன அம்பு உங்கள் குரல் வலை நோக்கி. அமைச்சரே, இப்பொழுது பார்மையா என் அம்புகளின் அணிவகுப்பை.
தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன். மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம். அவங்க சொன்ன மாதிரி மக்களை நோக்கி போறோம். ஆனா மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல, இந்த தற்குறிகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க.
ஏய் ஏன்டா அழுகுற? ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயய்ய, டேய் டேய் அழுகாதடா.
இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி. சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி. ஏன்டா இந்த விஜய தொட்டோம்? ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்? நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ண போறீங்க. ஏன்டா இந்த விஜய தொட்டோம்? நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ண போறீங்க.
தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
ஏன்டா இந்த விஜய தொட்டோம்? ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்? நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
யார் அவங்க தடுக்குது உன் வளர்ச்சியை? அது யாருங்க அந்த நான் ரெண்டு பேர்? அவனை விட்டுருங்க. நீங்கள் தடுக்க தடுக்க பாருங்க, இப்போ சொந்தமாக கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டான். அவனை ஃப்ரீயாக விட்டாலே அப்படியே இருப்பான். நீங்கள் தடுக்க தடுக்க தான் எதனா ஒன்று பண்ணிட்டு இருப்பான்.
ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்? நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
டேய் லூசு புண்டை.
ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு. கான்பிடண்டா இருங்க மக்களே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ஒருத்தன் ஓவரா தண்ணி அடிச்சுட்டா போதையில மயக்கம் வரும், தலை சுத்தும், என்ன பேசுறோன்னு கூட தெரியாம பேசுவான். அதே மாதிரி தான் இப்போ.
நல்ல ஆக்சிடென்ட் ஒரு போஸ்ட் கொடுங்க. நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல. இன்னும் கொஞ்சம் கிளிக்கே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.